சிக்ஸர் அடிக்கப் போகும் annamalai புதிய தகவல் வெளியிட்டார். வணக்கம் நண்பர்களே. தமிழக பாஜக தலைவர் பதவியிலிருந்து விலகப் போகும் annamalai ஒரு புதிய பதிவு போட்டுள்ளார். அதில், கடந்த 2 நாட்களுக்கு முன்பு டிடிவி தினகரன் மருத்துவமனைக்கு சென்றார். அவர் ஒரு நல்ல இதயம் என்பது தமிழக மக்களுக்கு தெரியும். அதேபோல் அவரது இதயம் நன்றாக இருக்கிறது என்று அப்போலோ மருத்துவமனையில் தெரிவித்து விட்டார்கள். அவர் ஒரு அற்புதமான மனிதர். அவர் நினைக்கக்கூடிய மாற்றங்கள் கண்டிப்பாக வரப்போகிறது. மேலும் இத்தனை நாட்களும் தமிழக பாஜகவில் எனக்கென்று ஒரு பொறுப்பு கட்டுப்பாடு இருந்தது. அண்ணாமலையாக என்னால் அரசியல் பேச முடியும். அடித்து ஆடக்கூடிய பாக்ஸிங் கலை அரசியல்வாதிக்கு தேவைப்படுகிறது. என்றாலும் இன்னும் கொஞ்ச நாள் என்னுடைய பேச்சு ஸ்டைலை மாற்ற வேண்டும். ஆனபோதிலும் இனிமேல் தமிழக பாஜகவில் பக்குவமாக பேசுவதற்கு nayinar nagenthiran இருக்கிறார். கூட்டணி குறித்து அவரிடத்தில் பேசிக் கொள்ளுங்கள். இனிமேல் என்னுடைய பாலை மட்டும் நான் அடிப்பேன். பவுன்சர் டஃப்பான பாலை எல்லாம் nayinar nagenthiran பார்த்துக் கொள்வார். என்னை பொறுத்தவரை சிக்ஸர் அடிப்பது மட்டும்தான் எனது வேலையாக இருக்கும் என்று annamalai அந்த பதிவில் தெரிவித்திருக்கிறார். நேற்றைய தினம் மத்திய அமைச்சர் amithsha அண்ணாமலைக்கு தேசிய அரசியலில் பொறுப்பு கொடுக்கப் போகிறோம் என்று கூறிய நிலையில் அவருக்கு பாஜகவில் பொதுச் செயலாளர் பதவி கொடுப்பார்கள் என்ற செய்திகள் வெளியாகி வருகின்றன. ஆனால் இந்த நேரத்தில் annamalai வெளியிட்டுள்ள இந்த பதிவு அவர் தமிழக பாஜகவில் வேறு பதவியில் தொடர்ந்து நீடிப்பார் என்பது போல்தான் தெரிகிறது. அதை வெளிப்படுத்தும் விதமாகத்தான் பவுன்சர் பால்களை எல்லாம் nayinar nagenthiran அடிப்பார், சிக்ஸர் பால்களை மட்டுமே நான் அடிப்பேன் என்று தெரிவித்திருக்கிறார். annamalai வெளியிட்டுள்ள இந்த பதிவு தற்போது சோசியல் மீடியாவில் வைரலாகி வருகிறது. அடுத்த செய்தி, அதிமுக-பாஜக கூட்டணி எதிரொலி, அடுத்து நடக்கப் போவது என்ன? அறிவாலயத்தில் குண்டு போட்ட உளவுத்துறை, கடும் பீதியில் ஸ்டாலின், kanimozhi உதயநிதியுடன் நடத்திய அவசர ஆலோசனை. தமிழகத்தில் கடந்த 4 ஆண்டுகளாக திமுக ஆட்சி நடைபெற்று வரும் நிலையில் இந்த ஆட்சி மீது தமிழக மக்கள் மிகப்பெரிய அளவில் அதிருப்தியில் இருந்து வருகிறார்கள். காரணம், கடுமையான விலைவாசி உயர்வு, போதைப் பொருள் நடமாட்டம், பெண்களுக்கு பாதுகாப்பற்ற நிலை, இப்படி அடுக்கிக் கொண்டே போகலாம். அதோடு தேர்தலுக்கு முன்பு கொடுத்த முக்கியத்துவமான வாக்குறுதிகள் எதையும் நிறைவேற்றவில்லை. என்றாலும் பாஜகவுக்கு எதிராக இவர் ஒரு மத அரசியலை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார். மோடியை எதிர்த்து அரசியல் செய்தால் முஸ்லிம்களும் கிறிஸ்தவர்களும் திமுகவுக்கு வாக்களிப்பார்கள் என்கிற ஒரு விஷயத்தை மட்டுமே வைத்து அரசியல் செய்து கொண்டிருக்கிறார் ஸ்டாலின். அந்த அளவுக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு எந்த நன்மையும் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அவர்களின் மத உணர்வுகளை தூண்டிவிட்டுக் கொண்டே இருந்தாலே போதும், திமுகவுக்கு வாக்களிப்பார்கள் என்று mk.stalin ஒரு கணக்கு போட்டு வருகிறார். இந்த நேரத்தில் தான் கடந்த மக்களவை தேர்தலை போன்று வரப்போகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் திமுக கூட்டணி மட்டுமே வலுவாக இருக்கும். மற்ற கட்சிகள் எல்லாம் 4-5 துண்டுகளாக தனித்தனியாக பிரிந்துதான் போட்டியிடுவார்கள் என்று அவர் நினைத்திருந்தார். ஆனால் mk.stalin கடுகளவும் நினைக்காத வகையில் தற்போது அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி டீல் போட்டுவிட்டார்கள். இதன் காரணமாக திமுகவை வீழ்த்த வேண்டும் என்று நினைக்கும் அனைத்து கட்சிகளும் ஓரணியில் திரளப் போகிறார்கள்.
இதற்கெல்லாம் மேலாக கூட்டணி ஆட்சி என்பதை amithsha நேற்று அழுத்தம் திருத்தமாக பதிவு செய்துவிட்டதால் தங்களுக்கும் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கிடைக்கும் என்ற பல சிறிய கட்சிகளும் இந்த கூட்டணியில் இணைவதற்கு தயாராகி கொண்டிருக்கிறார்கள். இதனால் திமுக கூட்டணியில் இருந்து கூட சில கட்சிகள் வெளியேறும் சூழல் உருவாகி இருக்கிறது. இதன் காரணமாக நேற்று இப்படி ஒரு கூட்டணியை amithsha உறுதிப்படுத்தியதை அடுத்து திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சி தலைவர்கள் பதற்றத்தில் காணப்படுகிறார்கள். மீண்டும் திமுக கூட்டணி தான் ஆட்சிக்கு வரும் என்று நினைத்திருந்தோம், ஆனால் வீழ்த்தி விடுவார்கள் போலிருக்கே என்று ஆளாளுக்கு பதற்றத்துடன் கருத்து சொல்லி வருகிறார்கள். இந்த நேரத்தில் மு.க. ஸ்டாலினோ நாம் நினைப்பது போன்று 2026 தேர்தலில் அத்தனை எளிதில் வெற்றி பெற முடியாது என்றாலும் கடைசி வரை அடித்து ஆடுவோம், நடப்பது நடக்கட்டும் என்றும் கூறி வருகிறாராம். இதற்கு முக்கிய காரணம், இன்னொரு பக்கம் நடிகர் விஜய் சிறுபான்மையினரின் வாக்குகளை பிரிப்பார் என்பதால் மு.க. ஸ்டாலினுக்கு அச்சம் அதிகரித்து விட்டதாம். மோடிக்கு எதிரான அரசியல் செய்து கிறிஸ்தவ முஸ்லிம் வாக்குகளை முழுமையாக திமுக பக்கம் இழுக்கலாம் என்று பார்த்தால் விஜய் இன்னொரு பக்கம் இழுப்பார் போலிருக்கே என்று பெரும் கவலையில் காணப்படுகிறாராம் மு.க. ஸ்டாலின். இதன் காரணமாக இந்த முறை மத அரசியல் மட்டுமின்றி சாதி அரசியலையும் பெரிய அளவில் கையில் எடுக்கப் போகிறாராம். இந்த நேரத்தில் அதிமுக பாஜக கூட்டணி தமிழக அரசியலில் எப்படிப்பட்ட மாற்றங்களை ஏற்படுத்தும் என்பது குறித்து திமுகவின் உளவுத்துறையும் அவருக்கு ஒரு அதிர்ச்சி ரிப்போர்ட் கொடுத்துள்ளதாம். அதில் தமிழ்நாட்டில் தற்போதைய நிலவரப்படி ஆளுங்கட்சி மீது அதிருப்தி மனநிலை அதிகமாகவே உள்ளது. குறிப்பாக திமுக மட்டுமின்றி கூட்டணியில் இடம்பெற்றுள்ள காங்கிரஸ், விசிக போன்ற கட்சிகளுக்கு மக்கள் செல்வாக்கு இன்னும் பெரிய அளவில் குறைந்திருக்கிறது. அதனால் கடந்த தேர்தலை போன்று அவர்களை ஓட்டுகளை பெற முடியாது. திமுக கூட்டணியில் இருந்து கொண்டு தலித் மக்களின் பிரச்சனைகளுக்கு எதிராக இவர்கள் குரல் கொடுப்பதில்லை. கூட்டணியை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதில் மட்டும் கவனம் செலுத்துகிறார்கள் என்று மக்கள் மத்தியில் பெரிய அதிருப்தி மனநிலை இருப்பதையும் திமுக உளவுத்துறை தெரிவித்துள்ளதாம். குறிப்பாக ஹிந்தி எதிர்ப்பு அரசியல் இந்த முறை திமுகவுக்கு பெரிய பாதிப்பை கொடுக்க போகிறது. காரணம், பாஜக பெரும்பாலான தொகுதிகளில் வளர்ந்திருக்கிறது. அதனால் சட்டமன்ற தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணியில் மேலும் பல முக்கிய கட்சிகள் இணைந்துவிட்டால் கண்டிப்பாக வெற்றி பெற்று விடுவார்கள் என்று ஒரு அதிர்ச்சி தகவலை மு.க. ஸ்டாலினுக்கு கொடுத்துள்ளார்களாம். இப்படி திமுக உளவுத்துறையே மு.க. ஸ்டாலினை அதிரவிட்டுள்ள நிலையில் தற்போது இந்துக்களின் வாக்குகளை சாதி ரீதியாக பிரிக்கும் ஒரு அரசியலை பெரிய அளவில் கையில் எடுக்க திட்டமிட்டுள்ளாராம் மு.க. ஸ்டாலின். அதன் காரணமாகவே இதுவரை இந்துக்களுக்கு எதிரான அரசியலை பெரிய அளவில் செய்து வந்தவர் இனிமேல் அதை விட்டுவிட்டு சாதி ரீதியான அரசியலை பெரிய அளவில் முன்னெடுக்க வேண்டும் என்று இன்று ஒரு அவசர ஆலோசனை நடத்தியிருக்கிறாராம். அப்போது உதயநிதி மட்டுமின்றி kanimozhi உள்ளிட்ட பல திமுகவின் இளவட்ட தலைவர்கள் கலந்து கொண்டார்களாம். அப்போது மீண்டும் ஆட்சியை தக்க வைத்துக் கொள்ள எப்படிப்பட்ட அரசியலை முன்னெடுக்க வேண்டும் என்று சில முக்கிய ஆலோசனைகளை வழங்கியிருக்கிறாராம் மு.க. ஸ்டாலின். இந்த ஆலோசனையின் போது திமுகவின் சீனியர்கள் யாரும் இடம்பெறவில்லையாம். முழுக்க முழுக்க உதயநிதியின் அபிமானிகளை கலந்து கொண்டுள்ளார்கள். குறிப்பாக kanimozhi இடத்தில் தென் மாவட்டங்களில் சாதி ரீதியாக பெரிய அளவில் அரசியல் செய்ய வேண்டும். இந்த முறை அதிமுக பாஜக கட்சிகள் அப்படிப்பட்ட ஒரு அரசியலை கையில் எடுத்துதான் திமுகவை வீழ்த்த திட்டம் தீட்டியுள்ளார்கள்.
அதனால் தொடர்ந்து நாம் சிறுபான்மையினருக்கு மட்டுமே ஆதரவாக குரல் கொடுத்து கொண்டிருந்தால் இந்துக்களின் மிகப்பெரிய எதிர்ப்புக்கு ஆளாகி விடுவோம். ஒட்டுமொத்த இந்துக்களை வாக்குகளையும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு போய்விட்டால் அதற்கு பிறகு திமுகவினால் தமிழக அரசியலில் தலையெடுக்கவே முடியாத நிலை ஏற்படும். அதனால் பெரிய அளவில் சாதி அரசியலை கையில் எடுத்து தீவிரமான பிரச்சாரத்தில் ஈடுபடுங்கள் என்று உதயநிதி, kanimozhi உள்ளிட்ட திமுகவினருக்கு அறிவுறுத்தியுள்ளாராம் mk.stalin. அந்த அளவுக்கு அதிமுகவும் பாஜகவும் இணைந்து விட்டார்கள் என்றதும் மு.க.ஸ்டாலினுக்கு இப்போதே தோல்வி பயம் கண்ணில் தெரிய தொடங்கிவிட்டது. அதன் காரணமாகவே தான் இத்தனை நாளும் தெனாவெட்டாக பேசி வந்தவர் அதிமுகவும் பாஜகவும் இணைந்து விட்டார்கள், வலுவான கூட்டணி உருவாக்கப் போகிறார்கள் என்றதும் தமிழ்நாட்டில் உள்ள இந்து மக்களை ஏமாற்ற வேண்டும், சாதி ரீதியாக ஒரு அரசியலை பெரிய அளவில் செய்ய வேண்டும் என்று திமுகவினரை உஷார்படுத்தியுள்ளார் mk.stalin. எப்படி 2021ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலின் போது நிறைவேற்றவே முடியாத பொய்யான வாக்குறுதிகளை எல்லாம் கொடுத்து ஆட்சியை பிடித்தாரோ அதே போன்று இப்போது சாதி ரீதியாக மக்களை சந்தித்து பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து ஏமாற்றி மீண்டும் ஆட்சியை பிடித்துவிட வேண்டும் என்கிற முயற்சியில் இறங்கியிருப்பதாகவே அவரது இந்த செயல்பாடு வெளிப்படுத்துகிறது.
நண்பர்களே, தமிழக பாஜக தலைவர் பொறுப்பிலிருந்து விலகப்போகும் annamalai தேசிய பாஜகவில் அடுத்து இடம்பெறப்போவதாக amithsha கூறிய நிலையில் annamalaiயோ இனிமேல் பாஜகவில் நான் சிக்ஸர் அடிக்கப் போகிறேன் என்று ஒரு புதிய தகவல் வெளியிட்டிருப்பது மற்றும் அதிமுக பாஜக வலுவான கூட்டணி அமைத்தால் திமுக வெற்றி பெறுவது கடினம் என்று உளவுத்துறை கொடுத்த அதிர்ச்சி காரணமாக kanimozhi, Udhayanidhi உள்ளிட்ட பலரிடத்தில் தீவிரமான சாதி அரசியலை கையில் எடுக்குமாறு mk.stalin உத்தரவு போட்டிருப்பது குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.